ஸ்போர்ட்ஸ் அஸ்ட்ராலஜி youtube சேனல் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நீங்கள் இந்த சேனலோட வீடியோவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். கேபி ஆஸ்ட்ராலஜியும் வெஸ்டர்ன் ஆஸ்ட்ராலஜியும் பயன்படுத்தி கிரிக்கெட் விளையாட்டு இந்த வீடியோவில் கணிக்கப்பட்டிருக்கிறது. இங்கே கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் டெலகிராம் சேனலில் சேர்றதுக்கான லிங்க் இருக்குது. ஏன்னா எல்லா மேட்சையும் யூடியூப்பில் கவர் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். டெலகிராம் சேனலில் எல்லா மேட்சஸையும் கவர் பண்ண முடியும். அதோட இது ஒரு ஜோதிடம் சார்ந்த சேனல் அப்படிங்கிறதுனால நீங்கள் கேமோட ஃப்ளோவை உறுதி பண்ணுறதுக்கு டெலகிராம் சேனலில் சேர்ந்திங்கன்னா சிறந்ததாக இருக்கும். இன்றைக்கி நம்ம 2025 IPL ஒரு முன்னோட்டம் பார்க்கலாம். இந்தியன் பிரீமியர் லீக்கில் உள்ள அணிகள் வெற்றி பெறதுக்கு உள்ள சாத்தியக்கூறுகளை ஜோதிடத்து வழியாக ஆராய்ந்ததை பற்றி நம்ம பார்க்கலாம். 2025 IPL மூல நட்சத்திரம் பெயர்ச்சியின் போது ஆரம்பிக்கிறது. இது நமக்கு ஒரு விஷயத்தை தெளிவாக காமிக்குது. என்ன அப்படின்னா, ஏற்கனவே ஜெயித்தவங்க தான் திரும்பியும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போது அணிகளை பற்றி நம்ம பார்க்கலாம். ஜோதிடத்து மூலமாக பார்த்தோம் அப்படின்னா இந்த 4 அணிகள் தான் அரையிறுதி வரைக்கும் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது எந்த 4 அணி அப்படின்னு பார்ப்போமா? அது Chennai Super Kings, Mumbai Indians, Delhi Capitals மற்றும் குஜராத் டைட்டன்ஸ். இதில் மும்பை இந்தியன்ஸ்க்கு தான் கப்பு வின் பண்ணுறதுக்கு நிறைய சாதகம் இருக்குது. இப்போ நம்ம மற்ற அணிகளை பற்றியும் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் தான் கொஞ்சம் சரியாக விளையாட மாட்டாங்க. அவங்க தான் கிட்டத்தட்ட அந்த பாயிண்ட்ஸ் டேபிளில் கீழே இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இவங்க வெளியே போகிறதுக்கு காரணமாக இருக்க போகிறது கொல்கத்தா நைட் ரைடர்ஸாக தான் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பஞ்சாப் கிங்ஸ் அவங்களோட ஹோம் கிரவுண்டில் விளையாடும்போது அந்த இடம் அவங்களுக்கு அவ்வளோ சாதகமானதாக இருக்காது. அது குஜராத் டைட்டன்ஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ஹோம் கிரவுண்ட் அவங்களுக்கு ரொம்ப ஆதரவு கிடைக்கும். அதே மாதிரி மும்பை இந்தியன்ஸ்க்கும் அவங்களோட ஹோம் கிரவுண்டில் அவங்களுக்கு நிறையவே ஆதரவு கிடைக்கும்.
அப்புறம் பஞ்சாப் கிங்ஸ் வந்து வெளியே போகிறது வந்து யாரால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ராஜஸ்தான் ராயல்ஸால் இருக்கும். இதுவே லக்னோ ஜெயண்ட்ஸ் எப்படி வெளியே போவாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து கொல்கத்தா நைட் ரைடர்ஸாக தான் இருப்பாங்க. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் வெளியே போகிறதுக்கு காரணமாக இருக்க போகிறது வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க வெளியே போகிறதுக்கு காரணம் வந்து கொல்கத்தா நைட் ரைடர்ஸாக தான் இருப்பாங்க. இப்போதைக்கு அவ்வளோதான். நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் டேக் கேர், பாய் பாய், நன்றி, வணக்கம்.